எல்லாருக்கும் வணக்கம். என்னுடைய Radha Ramarao சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் welcome பண்ணுறேன். இந்த வீடியோவில் வடை ரெசிபி பார்க்க போகிறோங்க. ஆனால் இது உளுந்தில் செஞ்ச வடை கிடையாதுங்க. கிரைண்டரோ மிக்சியோ தேவையில்லை, அரைக்கணுன்ற அவசியம் இல்லை. ரவையை வச்சுண்டு கொஞ்சம் கூட ஆயில் அதிகம் இல்லாத நல்ல கிறிஸ்பியான வடை செய்ய போகிறோம். முக்கியமாக இந்த மாதிரி மாவை நம்ம பிசைஞ்சு வச்சுட்டு இந்த மாதிரி மொறுமொறுப்பாக வடை போட்டதுக்கப்புறம் மீதி மாவு இருந்தால் கூட தாராளமாக ஒரு நாள் வரைக்கும் வச்சுருந்து அப்பப்போ சுட சுட இந்த வடை செய்யலாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாகவும் அவ்வளோ மொறுமொறுப்பாகவும் இருக்கும். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா நீங்களும் இதே போல் வடை செய்யலாம். இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாத வியூவர்ஸ் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு எப்போதுமே சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க. ரவையில் வடை செய்யறதுக்கு பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு அளவு கப் எடுத்துக்கோங்க. எந்த கப்பில் நம்ம ரவை அளக்கிறோமோ அதே கப்பால் ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி ஒரு வாணலியில் சேர்த்துண்டு அந்த வடைக்கு தகுந்த அளவுக்கு ஒரு முக்கால் டீஸ்பூன் உப்பு, ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய். முக்கியமாக அந்த ரவை எப்படி எடுத்துக்கணும் அப்படின்னா நல்லா நைஸ் ரவையாக இருந்தால் நல்லாயிருக்கும். இல்லை உங்கள்கிட்ட உப்புமா ரவை தான் இருக்குது அப்படின்னா மிக்சியில் ஒரு அஞ்சு செகண்டு பல்ஸ் மோடில் விட்டு விட்டு கொஞ்சம் நம்ம பொடிச்சோம்னா நல்லா சேர்ந்துண்டா மாதிரி இருக்கும். இப்போ தண்ணி கொதிச்சோடனே கரண்டியை ஒரு பக்கம் நம்ம கிளறி விட்டுண்டே உதுத்தா மாதிரி இப்படி ரவையை போட்டோம்னா கட்டி தட்டாது. ரவையை வறுக்க வேண்டாம், அப்படியே நம்ம சேர்க்கணும். நீங்கள் கடையில் வாங்கினது வறுத்த ரவையாக இருந்தால் கூட திரும்பவும் வறுக்கக்கூடாது. நம்ம அப்படியே வெந்நீரில் கலந்து அப்படியே சிம் ஃப்ளேமில் வச்சு கட்டி இல்லாமல் நல்லா கரண்டியால் அப்படி மசிச்சு விட்டுண்டே கிளறி விட்டோம்னா ரெண்டு நிமிஷத்தில் உங்களுக்கு அந்த தண்ணியெல்லாம் இறுகிட்டு ஒரு உப்புமா பதத்துக்கு வந்துடும். கரண்டியால் இந்த மாதிரி கிளறி விட்டுண்டே இருக்கிறப்ப ரவை நல்லா ஒன்று போல் வெந்து இருக்குங்க. நல்லா வெந்திருந்தால் தான் இந்த வடை ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா ஒரு பந்து பதத்துக்கு அப்படியே சுழண்டு வரணும். வாணலியில் ஒட்டாமல் நல்லா சேர்ந்துண்டா மாதிரி வரணும். அந்த அளவுக்கு நம்ம கிளறிடணுங்க. வாணலி சூட்லேயே இன்னும் நல்லாவே வெந்து கொடுத்து நல்லா நிறம் மாறிடும். இப்போ பாருங்களேன், நல்லா சேர்ந்துருக்கு. இந்த சமயத்தில் நம்ம அடுப்பை நிறுத்திட்டு ஒரு லிட்டு போட்டு மூடிட்டு கை பொறுக்கிற சூடு வர வரைக்கும் நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணணுங்க. அப்போ தான் நல்லா உங்களுக்கு பிசைய வரும். சப்பாத்தி மாவு மாதிரி பிசையணும். இப்போ வாணலியிலேருந்து எடுக்கிற நல்ல ஒரு மாதிரி சேர்ந்துண்டா மாதிரி இருக்குது பார்த்தீங்களா. இந்த ரவையை நம்ம தட்டில் எடுத்து போடுறப்போ ரொம்ப ஹார்டாக இருக்கிற மாதிரி தெரியுங்க. ஆனால் நம்ம நல்லா பிசைஞ்சு பிசைஞ்சு கொடுக்க கொடுக்க நம்ம கோதுமை மாவை சப்பாத்தி பிசைஞ்சால் எவ்வளோ சாஃப்டாக இருக்குமோ அந்த மாதிரி இருக்கும். நான் பிசைஞ்சதுக்கப்புறம் காமிக்கிறேன் பாருங்கள். ஓரளவுக்கு சூடு இருக்கிறப்பயே கண்டிப்பாக அதை பிசைஞ்சிடணுங்க. ரொம்ப சூடு ஆறி போயிடுத்துனா இதை நல்லா உங்களுக்கு பிசைய வராது. அதனால் கொஞ்சம் கை பொறுக்கிற சூடு இருக்கிறப்பே உங்களுக்கு கையில் சூடு அதிகமாக இருக்குதுன்னு தெரிஞ்சால் பக்கத்தில் தண்ணி வச்சுக்கோங்க. கையை தண்ணியில் டிப் பண்ணிவிட்டு டிப் பண்ணிவிட்டு நல்லா அழுத்தம் கொடுத்து அந்த உள்ளங்கை நல்லா அழுத்தி அழுத்தி பிசையணுங்க. அஞ்சு நிமிஷம் நான் பிசைஞ்சதுக்கப்புறம் இப்போ பாருங்கள் அந்த மாவு எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. இப்போ நம்ம இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்ன சேர்க்கணும்னு பார்த்தீங்கன்னா ஒரு டீஸ்பூன் ஜீரகம், சின்ன ஸ்பூனால் கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள், ரெண்டு பச்சை மிளகா பொடி பொடியாக நறுக்கி சேர்த்துக்கணும். பொடியாக நறுக்கின கருவேப்பிலை, தேங்காய் பல் இருந்ததுன்னா நீங்கள் இந்த மாதிரி சின்ன சின்ன பல்லாக நறுக்கி போட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ரெண்டு இன்ச்சு இஞ்சி தோல் எடுத்து அதையும் பொடி பொடியாக நறுக்கிட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் தயிர் எடுத்து வச்சுருக்கேங்க. அந்த தயிரோட வாசனை வடை நீங்கள் சாப்பிட்றப்ப அவ்வளோ பிரமாதமாக இருக்கும். உளுந்து வடையை விட ரொம்பவே நல்லாயிருக்கும். நான் எடுத்துட்ட அந்த கால் கிலோ ரவைக்கு ரெண்டு டேபிள் ஸ்பூன் தயிர் ரொம்ப கரெக்டாக இருந்தது. புளிப்பு தயிர் தான் வேணுன்றது கிடையாது. நார்மலாக நம்ம உர ஊற்றின தயிர் எடுத்துக்கோங்க. ரொம்ப புளிப்பாக இருந்தால் நல்லா இருக்காதுங்க. அதையும் சேர்த்து நல்லா பிசைஞ்சாச்சு. இப்போ திரும்பவும் அந்த மாவினுடைய பதத்தை காமிக்கிறேன் பாருங்கள். நல்லா சாஃப்டாக வந்திருக்கு. கையில் கொஞ்சம் கூட உங்களுக்கு அந்த மாவு ஒட்டாதுங்க. இப்போ பக்கத்தில் கொஞ்சம் எண்ணெயை எடுத்து வச்சுப்போம். கையில் எண்ணெய் தடவிக்கலாம். தடவிட்டு சின்ன சின்ன உருண்டைகள் எடுத்துப்போம். நமக்கு வடை எந்த சைஸ் வேணுமோ அந்த அளவுக்கு எடுத்துக்கணும். இதை முதல்ல வடையாக தட்டுறப்ப பார்த்தா பெருசாக தெரியும். பொரிச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் சின்னதாகிடும். அதனால் உங்களுக்கு எந்த அளவுக்கு சைஸ் வேணுமோ அந்த அளவுக்கு ரவுண்டு பண்ணி உள்ளங்கையில் ஒரு அழுத்தம் கொடுத்துட்டு ஆள்காட்டி விரலோ இல்லைன்னா கட்டை விரலால் நடுவில் தொலை போட்டுடுங்க. அவ்வளோதாங்க. இந்த மாதிரி எடுத்து எல்லாம் செட் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் பக்கத்தில் நம்ம எண்ணெயை சூடு பண்ணலாம். இப்போ எனக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு மட்டும்தான் நான் இப்போ வடை தட்ட போகிறேன். மீதி மாவு இருந்தால் தாராளமாக ஒரு நாள் வரைக்கும் நீங்கள் வச்சுருந்துருக்கலாம். காத்தால இப்போ இதை ரெடி பண்ணியிருக்கீங்க. சமையலில் இலையில பரிமாறுறதுக்கு தேவையான அளவுக்கு வடை போட்டுட்டு மீதி மாவை ஒரு டப்பாவில் போட்டு வச்சுட்டு சாயங்காலம் நம்ம ஒரு ஸ்நாக்ஸ் மாதிரி சூடாக வச்சு சாப்பிட்லாம். இல்லை ஈவினிங் இந்த மாவை ரெடி பண்ணுறீங்க, ஸ்நாக்ஸாக சாப்பிட்றீங்க, நிறையா இருக்குது அப்படின்னா ஒரு டப்பாவில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு மறுநாள் அதை ரூம் டெம்பரேச்சர் வந்ததுக்கப்புறம் நல்லா திரும்பவும் கையால் பிசைஞ்சிட்டு வடையாக தட்டினாலும் நல்லா இருக்குங்க. ஒரு நாள் வரைக்கும் தாராளமாக நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சாலும் இது ரொம்பவே நல்லாயிருக்கும் இந்த வடை. இப்போ நான் ஒரு எட்டு வடை மட்டும் தட்டி ரெடி பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். ஆயில் சரியான ஒரு காய்ச்சல் இருக்கணுங்க. ஏன்னா இந்த ரவையில் செய்யக்கூடிய வடை பார்த்திங்கன்னா பொரியறதுக்கு ரொம்ப நேரம் எடுக்கும். எண்ணெய் நல்லா காய்ச்சல் ஆச்சான்னு சொல்லிட்டு சின்னதாக மாவை உருட்டி போட்டேன். மெதுவாக மேலெழும்பி வருது. இப்போ சிம் ஃப்ளேமில் வச்சுட்டு நான் எண்ணெய்க்கு தகுந்த அளவுக்கு வடையை பொரிக்க போகிறேன். இந்த மாதிரி ரவையில் தட்டின வடை எண்ணெயில் போட்டோன்னா முதல்ல கீழே செட் ஆகிடுங்க. ஒன்றுலேருந்து ரெண்டு நிமிஷத்துக்குள்ளே அழகாக மேல் எழும்பி வரும். நம்ம அந்த கரண்டியால் ஓரங்களில் ஆயில் அப்படி நம்ம ஷேக் பண்ணிகிட்டே இருந்தோம்னா மெதுவாக மேல் எழும்புங்க. அந்த மாதிரி எழும்ப ஆரம்பித்ததுக்கப்புறம் ரெண்டு பக்கமும் மாற்றி மாற்றி நம்ம திருப்பி போட்டுகிட்டே இருந்தோம்னா ஒன்று போல் உங்களுக்கு நல்லா அந்த கோல்டன் ப்ரௌன் கலர் கிடைக்கும். இதில் முக்கியமாக நீங்கள் கவனிக்க வேண்டியது, சாப்பாட்டுக்கு நீங்கள் பரிமாறுறதா இருந்தால் ரொம்ப கலர் கோல்டன் ப்ரௌன் வராமல் கொஞ்சமாக கலர் வரப்பே நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா மேலே கிறிஸ்பாகவும் இருக்கும், ரொம்ப ரொம்ப சாஃப்டாகவும் இருக்கும். இல்லை இது ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் மாதிரி சாப்பிட்றீங்க அப்படின்னா நான் இப்போ எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள், அந்த அளவுக்கு நிறம் வந்ததுக்கப்புறம் எடுங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் நீங்கள் தாராளமாக மத்தியானம் பரிமாறுறதுக்கு ஒரு உளுந்து வடை மாதிரி இந்த டைமில் பொரிச்சுடலாம். இப்போ நான் காமிக்கிற அந்த கலர் பார்த்தீங்கன்னா ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்காக செஞ்சுட்டுருக்கேன். அவ்வளோ அருமையாக இருக்குங்க. இது கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் கழித்து நீங்கள் சாப்பிட்டாலும் அவ்வளோ கிறிஸ்பியாக இருக்கும். நாலு நாலு வடையாக நான் பொரித்து எடுக்கிறேங்க.
இப்போ அடுத்த நாலு வடை இந்த மாதிரி எண்ணெயில் போட்டுருக்கேன். ஒரு ஒரு முறையும் நம்ம இந்த ரவையில் செய்யக்கூடிய வடை பொரித்து எடுக்கிறதுக்கு அஞ்சுலேருந்து ஆறு நிமிஷம் ஆகுங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு செய்யணும். பாருங்கள், நான் எனக்கு எந்த அளவுக்கு வடை தேவையோ அந்த அளவுக்கு நான் பொரிச்சிட்டு மீதி மாவை ஸ்டோர் பண்ணி வச்சுட்டேன். இந்த வீடியோ பார்த்த உடனே நீங்களும் ரவையில் இந்த மாதிரி வடை செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக்ஸ் கொடுங்க, கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கமெண்ட்ஸ் போடுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாத வீவர்ஸ் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி நான் போடுற புது புது வீடியோவை தொடர்ந்து பார்த்து எனக்கு எப்போதுமே சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க. Thank you viewers.